Hi all, welcome to Akilavlogs. நம்ம இன்னைக்கு புது வகையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூவில் பிரியாணி. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு அஞ்சு ஆறு பெட்டல்ஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பெட்டல்ஸ் வாழைப்பூ வந்து எடுத்து ஆஞ்சி வச்சுருக்கேன். ஆஞ்சிட்டு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சமாக லெமனு, கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இதை நல்லா ஊற வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வாழைப்பூவில் பொரியல் செய்யல, கூட்டு செய்யல, என்ன பண்ண போகிறோம்னா பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ பிரியாணிக்கான டேஸ்ட் வரணும் இல்லையா? இந்த பூவில் இருக்கிற துவர்ப்பு வந்து பிரியாணியில் வந்துட்டா பிரியாணி என்ன பிரியாணின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சா யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த துவர்ப்பு எடுக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாம் வாங்க.
ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆயில் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கூட கொஞ்சம் கீ போட போகிறேன். ஸோ ஆயில் கம்மியாக தான் போட போகிறேன். பாருங்கள், நான் இவ்வளோ ஆயில் போட்டிருக்கேன். நெய் வந்து நான் மேலே தான் போட போகிறேன். ஸோ இந்த ஆயில் எனக்கு போதும். நான் ஒரு ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றம்பது கிராம் ரைஸ் போட்டிருக்கேன், சீரக சம்பா ரைஸ். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு மூணு பிரிஞ்சி இலை, மூணு அன்னாச்சி பூ, ஒரு மூணு இன்ச்சுக்கு பட்டை, ரெண்டு பச்சை ஏலக்காய், நாலு லவங்கம், மூணு மராட்டி முக்கு, இது வந்து கல்பாசி, இது ஜாதிபத்திரி. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து உங்களுக்கு கூட்டியோ குறைச்சோ நீங்கள் போட்டுக்கோங்க. நமக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் அளவு வந்து உங்களோட விருப்பம் தான். இதனால எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா ஸ்பைசஸ்லாம் நல்லா செவந்துருச்சு. ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை வச்சு நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளியிலேருந்து வர தண்ணி வந்து நல்ல வெங்காயத்தில் வந்து ஃபில்டர் ஆகி வந்து நிற்கிது. ஸோ அதனால் வந்து சவுண்ட் அதிகமாக வருதுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்த பின்னாடி நம்ம வந்து இஞ்சி பூண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். லைட்டாக இது ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு மாறட்டும். ஆனியன் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒரு நல்ல பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போதும், இதுவே போதும். நைட் டைம் தான் நாங்கள் செய்கிறோம், டைம் இல்லைன்ட்டு. அதனால் நிறைய மசாலாவும் வேண்டாம். இது கொஞ்சம் ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு முக்கியமான இன்கிரீடியன்ட் அப்படின்றத மெயின் முக்கியமான பொருளை நம்ம போட போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதே தான் ஃபிஷ்ஷு. பாருங்க, நம்ம இதை எண்ணெயில போட்டு வதக்கிக்கலாம். வாழைப்பூவை கொஞ்சம் வதக்கிட்டோம்னா கொஞ்சம் வெந்துடும், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இதை நம்ம ஆயிலில் போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாமே வந்து வாழைப்பூ வந்து சைவ மீன் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி என்னோட கொலீக்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அந்த இது டைட்டில்லையே அந்த டாபிக்லேயே நான் உங்களுக்கு இதை செஞ்சு காமிக்கிறேன்.
எப்படின்னா சைவ மீன் பிரியாணி அப்படின்னு வச்சுக்கோங்க. டேஸ்ட் வந்து செம்மையாக அள்ளுங்க. இது வந்து யாரும் செஞ்சுருக்க மாட்டேங்க இது வரைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் அடிக்கடி செய்வோம்.
நம்ம வாழைப்பூ வந்து எப்பவுமே என்ன பண்ணுவோம்னா வேக வச்சு
வடிச்சிட்டு தான் வந்து பொரியலோ
புட்டு அந்த மாதிரி ஐட்டம் தான் செய்வோம். ஆனால் நம்ம இது வந்து பிரியாணி பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் அதோட துவர்ப்பு
இருக்கக்கூடாதுன்றனால தான் லெமனு, தயிர், உப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சு அது நல்லா அலசிட்டோம். இப்போ நம்ம எண்ணெயில் நல்லா வதக்குறோம். எண்ணெயில் நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அது நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜ் நம்ம வந்து புதினா ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கலாம். நான் மேலே கொஞ்சம் போடுவேன், அதனால் இப்போதைக்கு இது போதும். இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். மிளகாத்தூள், நான் சோம்பு பவுட்ரு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டேன்.
இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இப்போ வர மிளகாத்தூள், பச்சை மிளகாத்தூள்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். சரியாக சொல்லணும்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து பிரியாணி பவுட்ரு இதை போட்டுக்கலாம். இதெல்லாம் அப்படியே போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கூட இல்லை, அதோட கம்மியாக தான் இருக்கும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு குழி கரண்டி சின்ன இதில் உப்பு போடுறேன். ரெண்டு கைப்பிடி வந்து பச்சை பட்டாணி எடுத்து நான் காலையில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாங்க. அங்கங்கே நல்லா கடிச்சிக்கிறதுக்கு நல்லா வாய்க்கு வரும். ஸோ நல்லாயிருக்கும். இதையும் போட்டு ஒரு கலரு கலரிக்கலாம்.
Different Style ல நல்லாயிருக்கும். இப்போ பசங்களுக்கு எப்பவுமே நம்ம வெஜிடபிள் பிரியாணி இல்லைன்னா காலிஃப்ளவர், மஷ்ரூம் இப்படி தான் செஞ்சு தருவோம். இது என்னன்னே பசங்களால் கண்டுபிடிக்க முடியாது, குட்டீஸ்ங்களும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மசாலாலாம் கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தக்காளி இதுக்கு அதிகமாக தான் போடுவேன். எப்படின்னா ஒரு ஆறு தக்காளி மீடியம் சைஸில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் தக்காளியோட ஃப்ளேவர் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், நிறைய இருந்தால் பிடிக்கும். ஸோ நான் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பிரியாணி ஸ்டைலில் வந்து பண்ணணும், எங்களுக்கு வந்து ஒரிஜினலாக கடையில் விற்கிற பிரியாணி அப்படின்னா ஒரு தக்காளி போட்டால் போதும். ஆனால் இதில் வந்து வாழைப்பூ போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதை அதோட அதை பீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தக்காளி சேர்த்து போட்டுக்கலாம். ஹெல்த் வைஸ் வாழைப்பூ சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, நம்ம நாக்குக்கு சுவையாக பிரியாணி மாதிரி சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. ரெண்டு விதத்துலையும் நம்ம வந்து.
ரெண்டையுமே நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். நமக்கு டேஸ்ட்டும் முக்கியம், ஹெல்த்தும் முக்கியம். ஸோ இது நம்ம நான் தக்காளி உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேவா இருக்குது தக்காளி கம்மியாக போட்டான்னா நீங்கள் அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்குன்றனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அந்த தக்காளி சாறுலேயே வந்து அந்த ஜூஸ்லேயே வந்து இந்த வாழைப்பூ நம்ம ஏற்கனவே எண்ணெயிலேயே நல்லா வணக்கியிருக்கோம். அதுலேயும் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும், நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், கலர் மாறி ஒயிட்டாக வருது பாருங்கள். நம்ம நல்லா தயிர் லெமன்லாம் போட்டதுனால வாழைப்பூவோட கலர் வந்து ஒரு மாதிரி கருத்து போகலை. அங்கங்கே கருப்பாக இருந்தால் பிரியாணியில் ஒரு மாதிரி இருக்கும்ல. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிப்பி காளான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு அப்படி கூட சொல்லலாம், இது சிப்பி காளான் பிரியாணி அப்படின்னு கூட. வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படி சொல்லி கூட நீங்கள் ஏமாற்றி கொடுக்கலாம். இங்க பாருங்க எப்படி
வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க போதும். ரொம்ப நேரம் வதக்கினோம்னா அந்த வாழைப்பூலாம் வந்து மசிஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சீரக சம்பா ரைஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ ஒன்றுக்கு வந்து நான் ஒன்றரை தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததும் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் வந்துலாம் நான் எப்பவுமே வந்து கம்மியாக இருந்தாலும் போட மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு போடுறது தான் அளவு. உப்பு மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி அரிசி போட்டுட்டு நம்ம வாயில் வைக்கும்போது கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாக்கா நம்ம ரைஸ் வெந்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதிக்குதுங்க, நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். தண்ணி நம்ம அளந்து
வச்சிட்டோம்னா ரைஸ் போடும்போது தண்ணி இல்லாமல் போட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து ரைஸ் குழையாம இருக்கும் பிரியாணி. இல்லைன்னா இதில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா பிரியாணி குழஞ்சிரும்.
வந்து உப்புலாம் பார்த்துட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் நான் கொஞ்சம் போடுவேன். கொஞ்சம் மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏன்னா பச்சை வாசனை அது அப்படியே கொஞ்சம் மேலே கொஞ்சம் வாசனை ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு ஒரு கைக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து மூடி வச்சுக்கலாம். உப்பு பார்த்துட்டு நீங்கள் பத்தெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. நான் விசில்லாம் விட மாட்டேன். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு கரெக்டாக சிம்மில் ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருவேன். கடைசி ஸ்டேஜுக்கு வச்சுட்டு டென் மினிட்ஸ் கழிச்சு நான் இறக்கிடுவேன். நான் இறக்கி காமிக்கிறேன் உங்களுக்கு. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு நிறுத்தியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்க எவ்வளோ டெலிசியஸாக இருக்குது பாருங்க, செம்ம லுக்கு பாருங்க. ஒரு பக்கம் நம்ம பட்டாணியும் போட்டிருக்கோம், குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணுமே அப்படின்றதுக்காக. ப்ளஸ் வந்து சிப்பி காளான் அப்படின்னு நம்ம சொல்லி குழந்தைங்களை ஏமாத்துறோம் இல்லைங்களா, வாழைப்பூவும் போட்டிருக்கோம். வாழைப்பூவில் மோஸ்ட்லி பொரியல் தான் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து புட்டு செய்வோம், கூட்டும் செய்வோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அரிசி போல போலன்ட்டு உதிரி உதிரியா சீரக சம்பா பிரியாணி எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அப்படியே ஆவி பறக்க செம்ம டேஸ்ட் தாங்க.
சீரக சம்பாவில் மணக்க மணக்க வாழைப்பூ பிரியாணிங்க. செம்ம டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்கோ நீங்கள் அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்ஸ் என்னோட என்னை நம்பி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Please
like Akilavlogs channel, subscribe, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.